அய்யநாதன் சார், இன்றைக்கு நம்ம இந்த ஒரு பரபரப்பான அறிக்கை, முதலமைச்சருடைய கடந்த கால விவகாரங்கள் சுட்டி காட்டப்பட்டதில் உள்ள நியாயங்கள், மாற்று கருத்துக்கள், உங்களுடைய முதல் கட்ட பார்வைக்கு நான் வைக்கிறேன். சொல்லுங்க ஐயா.
அடிப்படையில் நீங்க அந்த தலைப்பு கொடுத்துருக்கிறீங்க இல்லைங்களா, தாரை வார்த்த கருணாநிதி அரசு மீட்க சொல்லும் ஸ்டாலின் அரசுன்றது, இது ரொம்ப தப்புங்க.
சரி,
இந்தியாவினுடைய ஒரு நிலப்பகுதியை வேறொரு நாட்டிற்கு தர வேண்டும் என்றால் அல்லது விரிவுபடுத்த வேண்டும் என்றால் எதுவாக இருந்தாலும் அது இந்திய ஒன்றிய அரசின் இறையாண்மைக்கு, the sovereign power of the Union of India, union கவர்மெண்ட்டுக்கு தான் உண்டே தவிர எந்த மாநில அரசுக்கும் கிடையாது. இது நம்பர் 1. இரண்டாவதாக, இந்த katchatheevu ஒப்பந்தம் போடப்பட்ட 1974ஆம் ஆண்டு அன்றைக்கு இதனை எதிர்த்து அந்த நாடாளுமன்றத்தில் அது தொடர்பான ஒரு அறிக்கையை அன்றைய அயலுறவு அமைச்சர் ஸ்வரன் சிங் அவர்கள் வைப்பதற்கு முன்னால் நடந்த விவாதத்தில் தமிழ்நாட்டினுடைய உறுப்பினர்கள் நாஞ்சில் மனோகரன், இரா செடியன், ராமநாதபுரம் மக்களவை உறுப்பினர் PK Mookkaiya Thevar, Periyakulam மக்களவை உறுப்பினர் முகமது ஷெரீப், கம்யூனிஸ்ட் தலைவர் எம் கல்யாண சுந்தரம், இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர் விஸ்வநாதன் என்ற அனைவருமே இப்படி தமிழ்நாட்டு அரசை கலக்காமலும் தமிழ்நாட்டு மீனவர்களினுடைய உரிமையை பற்றி கவலைப்படாமலும் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய சேது ஜமீனுக்கு சொந்தமான katchatheevu ஒரு எல்லை கோடு வரையக்கூடிய ஒரு ஒப்பந்தத்தின் மூலம் கொடுத்தது தவறு, அரசமைப்புக்கு முரணானது என்று பதிவு செய்திருக்கிறார்கள். நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். அன்றைய தினம் இந்திய ஒன்றிய அரசின் சார்பாக அயலுறவு அமைச்சர் ஸ்வரன் சிங் தாக்கல் செய்த அறிக்கையில் இதில் தமிழ்நாடு அரசினுடைய சம்மதம் இருக்கின்றது என்று ஒரு இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை. எனவே கருணாநிதி அரசு தாரை வார்த்து விட்டது என்று சொல்லக்கூடிய அந்த செய்தி வரலாற்றுப்படி தவறு, உண்மைக்கு முரணானது. இரண்டாவதாக, கொடுப்பதற்கு முன்னால் தமிழ்நாட்டு மீனவர்கள் தான் அவருடைய மீன்பிடி உரிமையைத்தான், பாரம்பரிய மீன்பிடி உரிமைத்தான் பாதிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த மீனவர்கள் இந்த 74 ஒப்பந்தத்தின்படி katchatheevu அங்கே நாம் கொடுத்து விட்டாலும் கூட தமிழக மீனவர்கள் அங்கே சென்று மீன் பிடிக்கவும், katchatheevu இல் ஓய்வெடுக்கவும், katchatheevu இல் தங்களுடைய வலைகளை காய வைக்கவும், மீன்களை உலர்த்தவும், அங்கேயுள்ள அந்தோணியார் கோயிலில் நடைபெறக்கூடிய அந்த வழிபாட்டில் பங்கேற்கவும் குடியுரிமை உள்ளது என்று 74 ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டிருப்பதை அயலுறவு அமைச்சர் ஸ்வரன் சிங் அவைக்கு தெரிவிக்கிறார். எனவே தமிழக உறுப்பினர்கள் கவலைப்பட வேண்டாம், நமது மீனவர்களுடைய உரிமை பறிக்கப்படவில்லை என்று சொல்கின்றார். ஆனால் 76ஆம் ஆண்டு இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான அயலுறவு செயலர்களுக்கு இடையிலான கடித போக்குவரத்தின் மூலம் அந்த உரிமை விட்டு கொடுக்கப்படுகிறது இந்திய ஒன்றிய அரசால் இலங்கை அரசுக்கு. அதற்கு மாற்றாக அவர்கள் சொல்லும் காரணம், கன்னியாகுமரிக்கு கீழ் உள்ள வாஜ் பேங்க் என்கின்ற பெரிய கடல் நிலப்பகுதி முழுமையாக அது இந்தியாவினுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிடும், இந்திய மீனவர்கள் அதில் மீன் பிடிக்கலாம் என்று சொல்லி அந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. ஆனால் அப்படி அந்த உரிமை விட்டுக் கொடுக்கப்பட்ட போதும் கூட தமிழ்நாடு சட்டப்பேரவையோ தமிழக அரசோ எந்த இடத்திலும் கலந்தாலோசிக்கப்படவில்லை. இதை நாடாளுமன்றத்தில் நடந்த விவாதத்தில் இதெல்லாம் தெளிவாக பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. மூன்றாவதாக, இன்றைக்கு இது 1976 விட்டுக் கொடுக்கப்பட்டது என்றாலும் கூட 83 இலங்கையில் இனக்கலவரம் வெடித்ததற்கு பின் தான் தமிழக மீனவர்கள் கடலில் மீன்பிடிக்க செல்லும் பொழுது தாக்கப்படுவது தொடங்குகிறது. அதிலிருந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கிய விடயம், எல்லை தாண்டி மீன் பிடித்தார்கள் என்பதற்காக ஒரு நாட்டினுடைய மீனவர்களை மற்றொரு நாடு கைது செய்வதற்கு சர்வதேச சட்டத்தில் இடமில்லை. UN Convention on Law on Sea, UN Clause என்கின்ற அந்த சட்டத்தின்படி மீனவர்கள் மீன் எங்கே இருக்கின்றதோ அங்கு சென்று மீன் பிடிப்பார்களே ஒழிய அவருடைய நோக்கம் எல்லையை தாண்டுவதோ வேறு எதுவோ கிடையாது. மீன் பிடித்தலை தாண்டி அவர்கள் வேறு ஏதாவது செயல்பாட்டில் இறங்கினால், கண்டுபிடிக்கப்பட்டால் மட்டும்தான் அவர்கள் மீது அந்த எந்த ஒரு நாடும் நடவடிக்கை எடுக்க முடியும் சட்டப்பூர்வமாகவே தவிர, எல்லை தாண்டி மீன் பிடித்தார்கள் என்கின்ற ஒரு விடயம் ஒரு சட்ட ரீதியான குற்றம் கிடையாது என்று அந்த ஐநாவினுடைய பிரகடனம், அதன் அடிப்படையிலான சர்வதேச சட்டம் திட்ட தெளிவாக சொல்லுகிறது.
பிரகடனம்,
இதை நாங்கள் இப்பொழுது சொல்லுகின்றோம். இதற்கு முன்னால் இதனை பேராசிரியர் சூரிய நாராயணன் திட்ட தெளிவாக இதை எடுத்துரைத்தார். மூன்றாவது முக்கிய விடயம், இந்த katchatheevu என்பது இது யாருக்கும் சொந்தமற்றது என்று இந்திய ஒன்றிய அரசு சொல்லும் போது அதனை எதிர்த்து பேசிய வி.கே. மூக்கையா தேவரும் முகமது ஷரீஃபும் நாடாளுமன்ற உறுப்பினர் விஸ்வநாதனும் அவர்கள் சொன்னது என்னவென்றால், அது சேது ஜமீனுக்கு சொந்தமானதுதான் என்கின்ற ஆவணங்கள் எல்லாம் இந்திய ஒன்றிய அரசிடம் நாங்கள் கொடுத்திருக்கிறோம், அது ஜமீனுக்கு தான் சொந்தமானது என்பதற்கான ஆவணங்கள் இன்றளவும் மதுரையில் இருக்கக்கூடிய ரெஜிஸ்ட்ரியில் இருக்கிறது என்று அழுத்தம் திருத்தமாக கூறினார்கள். நான்காவது, இந்திய இலங்கை நாடுகளுக்கு இடையே பாக் நீரிணையில் அந்த சர்வதேச கடல் எல்லை வகுப்பு ஒப்பந்தம் போடப்படும் பொழுது, இன்டர்நேஷனல் மேரிடைம் பவுண்டரி லைனை வரையும் பொழுது 5 இடங்களில் சமதூரத்தில் புள்ளிகளை வைத்து அந்த புள்ளிகளை இணைக்கும் பொழுது ஒரு இடத்தில் மட்டும் புள்ளியை இந்தியாவை நோக்கி இழுத்து அதன் மூலம் katchatheevu இலங்கைக்கு போகுமாறு செய்திருக்கிறது இந்திய அரசு என்கின்ற விவரத்தை திரு பேராசிரியர் சூரியநாராயணன் அவர்கள் இந்திய ஒன்றிய அரசினுடைய ஆவண காப்பகத்தில் இருந்த விவரங்களை ஜெஸ் ஜகோட்டா என்பவர் அவர் சொல்கின்றார். The Director General of Treaties Division of Government of India அவர் சொன்னதை எடுத்து சொல்லி இதுவும் பத்திரிகைகளில் வெளியாகி இருக்கிறது. ஆக தமிழக மீனவர்களுடைய மீன்பிடி உரிமை என்பதனை கண்டுகொள்ளாமல் புறந்தள்ளி தமிழ்நாட்டின் சேது ஜமீனுக்கு உட்பட்ட அந்த நிலப்பகுதியை அங்கே யாரும் வாழவில்லை, அது நமக்கு சொந்தமில்லை என்று சொல்லி இலங்கைக்கு விட்டு கொடுத்த அந்த குற்ற செயலை செய்தது இந்திய ஒன்றிய அரசு தானே தவிர இதில் தமிழ்நாட்டிற்கோ தமிழ்நாட்டு அரசுக்கோ எந்த இடமும் இல்லை.
கண்டிப்பாக நிச்சயமாக ஐயநாதன் சார், முதல் கட்ட கருத்தை முதல் கட்ட சொல்லுங்க சொல்லு.
அடுத்தபடியாக இல்ல, நான் ஒரு விஷயத்தை முடிச்சிடுறேன், முடிச்சிட்டேன்னா சரியா போடும்.
முடிங்க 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 முடிங்க.
இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு நிலையில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இப்படிப்பட்ட ஒரு தீர்மானம் போடுவதை விட அந்த அருகமை தீவுகள், இரண்டு நாடுகளுக்கு இடையிலான அந்த அருகமை தீவுகளுக்கு இடையிலான கடற்பகுதியில் மீன்பிடிக்கக்கூடிய உரிமையை ஒப்பந்தங்களின் மூலம் ஈடேற்ற முடியும். katchatheevu திரும்ப பெற்றுத்தான் தீர வேண்டும் என்ற இல்லை. அந்த கடற்பகுதியில் மீன்பிடித்தலை இந்த ஐநாவினுடைய கடல்சார் சட்டத்தின்படி உறுதி செய்ய முடியும். அவ்வாறு நார்வேக்கும் ஸ்வீடனுக்கும் இடையே செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஆர்கிபிலாகோ நேஷன்ஸ் என்று சொல்லுவார்கள். அருகமை தீவுகள் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட அந்த நாடுகளில் இப்படிப்பட்ட ஒப்பந்தங்கள் செய்து பாரம்பரிய மீன்பிடி உரிமை, the traditional fishing right of the fisherman of both sides can be upheld என்று. எனவே அந்த அடிப்படையில் தான் இந்த சிக்கலுக்கு தீர்வு காண்பதற்கு ஐநா வழிகாட்டுகிறது. அது மட்டுமே ஒரே வழி நமக்கு முன்னால் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டிப்பா இவ்வளவு நேரம் நாம் இந்த எமினன்ட் டிஸ்டிங்க்ட் பர்சனாலிட்டின்னு சொல்ல மாதிரி உங்களை மாதிரி ஆளுமைகள்கிட்ட பேசணும். இதுக்கு மேலே நேரம் எங்கள் உங்களுக்கெல்லாம் 1 மணி நேரம் கொடுக்கணும். இருந்தாலும் இந்த ஒரு 3 நிமிடத்தில் உங்களுடைய நிறைவு கருத்தை நான் கேட்குறேன் ஐயா.
இங்க இருக்கிற நம்ம எல்லாரையும் விட தலை சிறந்த நாடாளுமன்றவாதியாக கருதப்பட்ட இரா செழியன்,
ஆமாம்,
பி.கே. மூக்கையா தேவர், அவருக்கு முன்னாடி வந்துட்டு நாடாளுமன்ற உறுப்பினரா ராமநாதபுரத்துக்கு இருந்த முகமது ஷெரீப்,
கண்டிப்பா. ம்
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் எம் கல்யாண சுந்தரம், பாரதிய ஜனதா கட்சி அன்னைக்கு ஜன்சங் தலைவர் வாஜ்பாயி, ஒரிசாவிலிருந்து சென்ற மிகப்பெரிய ஒரு கலஹாண்டி எம்பி தியோ,
ம்
நாஞ்சில் மனோகரன், இவங்க எல்லாருமே வந்துட்டு எந்த இடத்துல இந்த நாட்டினுடைய டெரிட்டரியை வேற ஒரு நாட்டுக்கு கொடுக்கறதுக்கான அந்த திருத்தம் செய்யணுமோ அந்த நாடாளுமன்றத்துல உட்காந்துட்டு இந்திய ஒன்றிய அரசை கொஸ்டின் பண்ணாங்க. அதான் முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம அரசியல்ல வந்துட்டு இங்கே வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ளேயே எடுத்தாந்துட்டு இதை போட்டு சுத்திக்கிட்டு கபடி விளையாடுறதுன்றதெல்லாம் வேற விஷயம். எந்த இடத்துல அந்த கேள்வி கேட்கணுமோ அந்த இடத்தில் கேள்வி கேட்டு அதில் பதில் சொல்ல முடியாமல் அன்றைக்கு இந்திய ஒன்றிய அரசு முதல்ல என்ன சாதிக்க பார்த்துச்சுன்னா, இது யாருக்கும் சொந்தம் இல்லாத ஒரு ஐலாண்டு, அங்க யாருமே வாழல, அது நம்மளுக்கானது அப்படின்னு சொல்றதுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லை அப்படிதான் ஆரம்பிச்சார் சுரண் சிங். அதெல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா நமது katchatheevu அப்படின்ற அந்த புத்தகத்துல முனைவர் சே ராசு தொல்லியலாளர் அவர் வந்துட்டு எழுதியிருக்கிறாரு. எல்லா விதமான ஆதாரங்களையும் கொண்டாந்துட்டு நாம் வந்துட்டு அதை சொல்லியிருக்கிறோம். இது தொடர்பான விவாதத்தினுடைய முழு இதையும் கொடுத்திருக்கிறாரு. ஒண்ணு, அது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இந்திய ஒன்றிய அரசுடைய நிலைப்பாடு என்ன?
கண்டிப்பா.
இப்ப இந்த இடத்த பேசுறதோட நான் நிக்கல.
ம்
2014க்கு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இங்க தமிழ்நாட்டுக்கு வந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவரான சுஷ்மா ஸ்வராஜ் கடல் தாமரைன்னு ஒரு மாநாட்டை கூட்டி அவங்க சொன்ன உறுதிமொழி என்னன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் katchatheevu மீட்போம், மீன்பிடி உரிமையை நிலைநாட்டுவோம். அதான் அதை அடிப்படையா வச்சுக்கிட்டு அந்த மீன்பிடி உரிமையை எப்படி நிலைநாட்டுவதற்கான அவசியம் அடிப்படைகள் என்னன்னு சொல்லி நான் இப்ப இந்த பேசுற விவரங்களை எல்லாம் குறிப்பிட்டு யூஎன் கிளாஸையும் எடுத்து சொல்லி ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாட்டின் ஒரு தலைவராக இருக்கக்கூடிய ஹெச் ராஜா அவர்கள் மூலம் கொடுத்து அதை அவரும் இல கணேசனும் பொன் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களும் அண்ணனும் அதுக்கப்புறம் திருநாவுக்கரசு எல்லாரும் போய் சுஷ்மா ஸ்வராஜை பார்த்து இந்த டாக்குமெண்ட்டை கொடுக்கும் போது சுஷ்மா சொன்னது என்னன்னா, வெரி குட், எல்லாம் இருக்கு, ஒரு நாள் இங்க வெயிட் பண்ணுங்க, நம்ம இதை பற்றி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க. ஆனா மறுநாள் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்திய அயலுறவு அமைச்சர் அவங்களுக்கு சொன்ன பதில் என்னன்னா, அவங்க தான் அயலுறவு அமைச்சர் நம்பர் 2 இந்த கேபினெட். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னம்னா, it is a settled issue, we cannot reopen it again.
ம் ம்
இந்திய ஒன்றிய அரசு இந்த பதிலை சுஷ்மா ஸ்வராஜுக்கு முன்னாடியே இந்திய உச்ச நீதிமன்றத்திலே அதான் சொல்லுச்சு.
ஆமாம் ஆமாம், அஃபிடாவிட்.
இந்தியாவுடைய அட்டார்னி ஜெனரல் ஆஃப் இந்தியா ஒரு அபிடவிட்டை தாக்கல் பண்ணி it has been a settled issue, we cannot reopen it அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம், தாக்கல் பண்ணி correct. இன்னைக்கு இருக்க ரெக்கார்டு. ம்
அது jayalalitha கேஸ் போட்டோம், கலைஞர் மு கருணாநிதி கேஸ் போட்டோம், இன்னும் யார் வேணாலும் கேஸ் போட்டோம். இது ஒரு கொள்கை முடிவா ஒரு அரசு இரண்டு அரசுகளுக்கு இடையே எடுக்கப்பட்ட முடிவு. அது இன்னைக்கு முடிவெடுத்து 50 வருஷம் ஆச்சு. அன்னைக்கு 40 வருஷம்னுவாங்க, அதுக்கு முன்னாடி 30 வருஷம்னுவாங்க, அதுக்கப்புறம் 20 வருஷம்னுவாங்க, அப்புறம் 10 வருஷம்னுவாங்க. உண்மை என்ன அப்படின்னோம்னா, சட்டத்திற்கு புறம்பாக இது நம்முடைய தீவே அல்ல என்று விட்டுக் கொடுக்கப்பட்டது 74. ஆனா அதுக்கு முன்னாடி 1956லேயே அந்த இடத்தில் சிங்கள படைகளினுடைய ஆதிக்கம் இருக்கிறது என்று நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டு உறுப்பினர்களால் எடுத்து இயம்பப்பட்ட போது அப்படிலாம் ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு நேருவே அதை மூளை பார்த்தாரு 1956ல.
சரி சரி
அதுல இங்க இருக்கிற யாரும் அப்ப பிறந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அந்த வரலாறுல இவர் ராசு பதிவு பண்ணியிருக்கிறாரு.
ரைட்.
அப்ப பாத்தீங்க அப்படின்னம்னா அடிப்படையிலேயே இந்த நாட்டினுடைய அரசை, இந்த நாட்டினுடைய மீனவர்களுடைய உரிமையை கண்டுகொள்ளாமல், they are the stakeholders. இந்த இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னம்னா ஒரு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பாலிசியை டிசைட் பண்ணும்போது எப்படி அந்த சம்பந்தப்பட்ட இண்டஸ்ட்ரியை கூப்பிட்டு பேசி முடிவெடுப்பாங்களோ அந்த மாதிரி மீனவர்கள் கலந்து ஆலோசிக்கப்படவில்லை. இது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, அந்த இடைப்பட்ட அந்த பாக் நீரிணை பகுதியில் உள்ள கடற்பகுதியில் உள்ள வளங்கள், அந்த வளங்களை சுரண்டுவதற்கு இந்த மீனவர்கள் இடைஞ்சலாக இருக்கிறார்கள்.
சரி,
இதனால் தான் இந்திய அரசுடைய சம்மதத்துடன் இலங்கை அரசு தமிழக மீனவர்களை விரட்டுகிறது, அடிக்கிறது, வலைகளை அறுக்கின்றது, அவமானப்படுத்துகின்றது, சிறைப்படுத்துகின்றது, படகுகளை இப்பொழுது பண்றது.
நிச்சயமாக எடுத்துக்கொள்கிறேன். எடுத்துக்கிறேன்.
இப்ப இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
சரி ஐயா.